தற்போதைய தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகாவில் உள்ள நெற்கட்டான் செவ்வையல் கிராமத்தை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த செல்லையா பகடை கருப்பாயி தம்பதியினரின் 8 குழந்தைகளில் கடைசி குழந்தையாக பிறந்தவர்தான் ஒண்டி வீரன். இவரது இயற்பெயர் முத்துவீரன். ஆனால் எதிரிகளை தன்னந்தனியாக எதிர்கொண்டு வீழ்த்தும் வல்லமை பெற்று விளங்கியதால் அவருக்கு ஒண்டி வீரன் என்ற பெயர் ஏற்பட்டது. 18ஆம் நூற்றாண்டின் ஒப்பற்ற மன்னனாக திகழ்ந்த பூலித்தேவனின் நம்பிக்கைக்குரிய படைத்தளபதியாக திகழ்ந்த ஒண்டி வீரன் பூலித்தேவனின் போர்வாள் என போற்றப்பட்டார். 1755ஆம் ஆண்டு ஆற்காடு நவாபிடம் இருந்து நெல்லை சீமையில் வரி வசூல் செய்யும் உரிமையை ஆங்கிலேயர்கள் பெற்றனர். இதனை எதிர்த்து வீர முழக்கமிட்ட ஒண்டி வீரன் ஆற்காடு நவாபின் படையையும் தளபதி அலெக்சாண்டர் ஹெரான் தலைமையிலான கிழக்கிந்திய கம்பெனியின் படையையும் நெற்கட்டான் செவ்வையல் கிராமத்தில் வைத்து போரிட்டு விரட்டியடித்தார். 1757 முதல் 1759ஆம் ஆண்டு வரை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆதரவாளர்களை எதிர்த்து கங்கை கொண்டான், ஆழ்வார்குறிச்சி, நெற்கட்டான் செவ்வையல், ஊத்துமலை, சுரண்டை, வாசுதேவநல்லூர் உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்ற போர்களிலும் ஒண்டிவீரன் தலைமையிலான படை எதிரிகளை தோற்கடித்து வெற்றிவாகை